ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தவனை விளங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்தொணை போதும் மறவாதவர் கொடு தாழ்விலையே. மாலவன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கும் மேலான தேவனை மெய் ஞான தெய்வத்தை மேதையில் சேலார் வயல் பொழில் சூழ் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண்படைத்திறனே அந்த நான்முகனே. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திருச்செங்கோடு ஸ்டார் ஜோதிட அறக்கட்டளையினுடைய மிகச் சிறப்பான இந்த தீபாவளி கருத்தரங்கிலே அடியேன் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பினை உருவாக்கி தந்த மரியாதைக்குரிய இந்த அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு ராஜாசங்கர் அவர்களை நான் பணிவோடு வணங்கிக் கொள்கின்றேன். இந்த அரங்கத்திலே வீற்றிருக்கக்கூடிய ஜோதிட மகான்கள் அனைவரையும், இந்த சபையிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஒரு சேர மகிழ்ந்து பாராட்டி உங்களை எல்லாம் வணங்கி அடியனுடைய இரண்டு உரை இரண்டு செய்தியை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். அடியேன் எப்படி பேசினாலும் இந்த dna என்று சொல்லக்கூடிய மரபணு ஜோதிடத்தை நினைவுபடுத்துவேன். இது நினைவுபடுத்துவதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பர் மிகச்சிறந்த முறையிலே அதை ஆய்வு செய்து தன்னுடைய அந்த கருத்துக்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அவருடைய கருத்துக்களை இரண்டு கருத்துக்களை உருவாங்கியதை மனதிலே நிறுத்தி நிலைநிறுத்திக் கொண்டு அதைத்தான் நான் சொல்லி வருகின்றேனே ஒழிய வேறு ஒன்றுமில்லை. இப்பொழுது இரண்டாம் இடத்தை பற்றி அருமையாக பேசினார். காலபுருஷ தத்துவத்தை பற்றி இணைச்சு அணைச்சு இரண்டாம் இடம் இருந்தால் காலபுருஷ தத்துவத்தோடு இணைத்து அருமையாக பேசினார். ஏன்னு சொன்னாங்கன்னா, எல்லாருக்கும் பணம் வேணும். எந்த நிகழ்ச்சி எல்லா குடும்பம் நடத்துவதற்கு பணம் மூலதனம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை. அதே போல இல்லாமை இல்லாலும் வேண்டாள், இல்லாமை இல்லாலும் வேண்டாள், ஈண்டெடுத்த தாய் வேண்டாள், ஈண்டெடுத்த தாய் வேண்டாள் செல்லாது அவன் வாயில் சொல். ஏன்னா படித்தவன் சபையை படி படிக்காதவன் சபைக்கு உள்ள வந்தானா ஒரு மரியாதை. காரணம், அவன் பொருள் படைத்தவனா இருப்பான். அதனால படிக்காதவனா இருக்காங்கிறதுனால நம்ம கேவலமா நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த பொருள் அவனுக்கு உரிய மரியாதை அங்கு தேடி கொடுத்துவிடும் என்று சொல்லிக்கொண்டு எல்லாரும் நம்முடைய அந்த பொருளை தேடுவதிலே கருத்தாக இருப்பார்கள். அந்த அடிப்படையிலே ஒருவர் வேலை செய்யலாம்.
இல்லை ஏதாவது ஒரு தொழிலை செய்யலாம். இந்த வேலை செய்வது என்று சொன்னால் நம்முடைய ஜாதகத்திலே ஆறாம் பாவத்தை பார்ப்பார்கள். ஒருவர் தொழிலை செய்கிறார் என்று சொன்னால் அதற்கு பத்தாம் பாவத்தை பார்ப்பார்கள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், ஒரு எட்டு விதமான கர்ம பதிவுகளிலே நம்முடைய செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பது நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. அதனால ஒரு பையன் டாக்டரா இருக்கான்னு வச்சுக்கோங்க, மருத்துவராக ஒரு பையன் இருந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை சொல்லி அந்த ஜாதகத்தை கொண்டே அவனுடைய தந்தையும் ஒரு மருத்துவர், அவருடைய தாயும் ஒரு மருத்துவர், அவர் வரப்போற அந்த மனைவியும் ஒரு மருத்துவராக இருக்கான்னு பொதுவாக வச்சுக்கோமே, ஒரு மருத்துவருடைய குடும்பம் என்ற ஒரு நிலையிலே ஒரு செய்தியை சொல்ல ஆசைப்படுகின்றேன். இந்த மருத்துவத்துக்கு இந்த மரபணு ஜோதிடத்தில் சூரியனுடைய கர்ம பதிவை பேசுவார்கள். சூரியனுடைய கர்ம பதிவு என்று சொன்னால் அதற்கு ஒரு நான்கு நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி. அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு நட்சத்திரங்களும் சூரியனுடைய கர்ம. ஐயா, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி. அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், புரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு நட்சத்திரங்களும் சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் லக்ன புள்ளியாக வர வேண்டும். லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம். ஏன்னா இந்த ஜாதகத்தை ஜெனரேட் செய்யும் போது லக்ன புள்ளி சூரியன் நின்ற நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரம் எல்லாம் போடுவாங்க. அந்த அடிப்படையிலே லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் இங்கு சொல்லப்பட்ட அஸ்வினியிலேயோ ஆயில்யத்திலேயோ அம்சத்திலேயோ புரட்டாதியிலேயோ இருக்க வேண்டும். அடுத்தது லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரத்தை பார்க்க வேண்டும். இதெல்லாம் கர்ம பதிவுகளை வெளிப்படுத்தும். அந்த லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரம் மூலமாக இந்த சூரியனுடைய கர்ம பதிவை வெளிப்படுத்துகிறதா என்று பார்க்க வேண்டும். அடுத்து ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரம் அந்த சூரியனுடைய கர்ம பதிவை வெளிப்படுத்துகிறதா என்று பார்த்து விட்டு, இது அப்படிப்பட்ட குடும்பத்திலே அந்த ஜா ஜாதகன் ஜனித்திருப்பான். அதான் அர்த்தம். அவர் டாக்டருங்கிற அர்த்தம் இல்லை. அந்த குடும்பத்திலே மரபு வழியிலே இந்த ஜாதகன் ஜனித்திருப்பான் என்பதை பொருள் கொள்ள வேண்டும். அடுத்து இந்த ஆறாம் இடத்தை பார்க்க வேண்டும். இந்த ஆறாம் இடத்து பாவங்களை பார்க்க வேண்டும். பாவங்களை பார்க்கும்போது அவனுக்கு அந்த உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் நின்ற நட்சத்திரம். அந்த ஆறாம் பாவம்ங்கிறது அவனுக்கு வேலை கொடுக்கக்கூடியது.
அந்த ஆறாம் பாவம் இந்த சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் பத்தாம் பாவம் பாவாதிபதி, பத்தாம் பத்தாம் பாவ அதிபதி இந்த சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இந்த ஜாதகத்திலே ஆறாம் பாவத்தையும் பத்தாம் பாவத்தையும் எடுத்துக்கிறோம். பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கணும். இந்த பன்னெண்டாம் பாவம் ஆறாம் பாவத்தில் இருக்கா, இந்த பன்னெண்டாம் பாவம் பத்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்கிறதா என்று பார்க்க வேண்டும். இந்த பன்னெண்டாம் பாவத்தை எதற்காக சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த பன்னிரெண்டாம் பாவம் தான் சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய பாவம். பாவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் பாவங்களை தெரிந்து கொண்டு அந்த பாவ அதிபதி அந்த பாவ அதிபதி பன்னெண்டாம் அதிபதியோடு தொடர்பு கொள்கிறாரா, ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியோடு தொடர்பு கொள்கிறாரா, பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியோடு தொடர்பு கொள்கிறாரா என்பது பார்க்க வேண்டும். அடுத்து கிரகம். இந்த கிரகம் என்று சொன்னால் சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய கிரகம் கேது. அந்த கேது என்று சொல்லக்கூடியது ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொள்கிறாரா, ஆறாம் பாவாதிபதியோடு தொடர்பு கொள்கிறாரா, பத்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்கிறாரா, பத்தாம் பாவாதிபதியோடு தொடர்பு கொள்கிறாரா என்று பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் பார்த்துவிட்டு அந்த ஆறாம் பாவாதிபதியும் பத்தாம் பாவாதிபதியும் இந்த சூரியனுடைய கர்ம பதிவான அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதியிலே அமைவார்கள். ஆனால் அவர் ஒரு மிகச்சிறந்த டாக்டராக வருவார். டாக்டராகவே வருவார் எடுத்துக்கூடாது. சூரியனுடைய கர்ம பதவி நம்முடைய பராசர முறையிலே இந்த காரகத்துவங்கள் நிறைய காரகத்துவங்கள் சொல்லியிருக்கிறார்கள். சூரியனுடைய காரகத்துவங்கள் அரசியலில் ஈடுபடலாம், மருத்துவராக இருக்கலாம், தகப்பன் செய்து வந்த தொழிலை எடுத்து செய்யக்கூடியவராக இருக்கலாம். இப்படி பல்வேறு விதமான கோணங்களிலே நாம் ஆய்வு செய்து அதற்கு பதிலை சொல்ல வேண்டும். எனக்கு நிறைய பேசுறதுக்கான நேரம் இல்லாத காரணத்தினால அடியன் வேறொரு சந்தர்ப்பத்திலே இதை பற்றி விரிவாக சொல்கிறேன் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
ஐயா.